பிலால் ஓட்டல் பிரியாணி ஷாக். சென்னை திருவல்லிக்கேணி மற்றும் மவுண்ட் ரோட்டில் உள்ள பிலால் ஹோட்டலில் பிரியாணி மற்றும் ஷவர்மா சாப்பிட்ட பதினெட்டு பேருக்கு வாந்தி மயக்கம், மருத்துவமனையில் அனுமதி. திருவல்லிக்கேணியில் கடந்த முப்பதாம் தேதி இரவு சாப்பிட்ட பதினெட்டுக்கும் மேற்பட்டோர், அதாவது பீஃப் ஷவர்மா மற்றும் பீஃப் பிரியாணி சாப்பிட்ட சுமார் பதினெட்டுக்கும் மேற்பட்ட நபர்கள், கல்லூரி மாணவர்கள் உட்பட இளைஞர்கள் என மொத்தம் பதினெட்டுக்கும் மேற்பட்டோர் அருகில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். அதே போல மவுண்ட் ரோட்டில் இருக்கக்கூடிய பிலால் ஹோட்டலில் சாப்பிட்ட இரண்டு கல்லூரி மாணவிகள் பாதிக்கப்பட்டு ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் தொடர்பாக அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் புகார் ஒன்று அளிக்கப்பட்டு விசாரணையானது மேற்கொண்டு வருகிறது. குறிப்பாக இது சம்பந்தமாக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு அளிக்கப்பட்ட புகாரின் பெயரில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய பிலால் ஹோட்டலுக்கு சென்று சோதனையிட சென்றனர். அப்போது அந்த கடை ஊழியர்கள் இல்லாததால் உடனடியாக அந்த கடையை பூட்டி சீல் வைத்தனர். இது தொடர்பாக தாங்கள் அந்த கடைக்கு அபராதம் விதித்து தாங்கள் கூறும் வரை திறக்கப்பட மாட்டோம் என சென்னை மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி சதீஷ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அடுத்த கட்டமாக இது தொடர்பாக காவல்துறைக்கு கடிதம் எழுத உள்ளதாக தகவலானது தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பிலால் ஹோட்டல் தொடர்பாகவும் திருவல்லிக்கேணி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அது மட்டுமின்றி ஐசோஸ் போலீசாருக்கும் இந்த பதினெட்டுக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டது தொடர்பாகவும் இந்த விசாரணையானது நிகழ்த்தி வருகின்றனர். குறிப்பாக கெட்டுப்போன இறைச்சியை கொடுத்ததால் தான் இது போன்ற பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதா அல்லது வேறு ஏதேனும் பிரச்சனை இருக்கிறதா என்ற கோணத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக இந்த பீஃப் பிரியாணி, பீஃப் சவர்மா மற்றும் மட்டன் பிரியாணி சாப்பிட்ட காரணத்தினால் இவர்கள் இந்த ஒவ்வாமை ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதனால் தான் ஏற்பட்ட பிரச்சனையா என்பது தொடர்பாகவும் விசாரணையானது நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அந்த சாப்பிட்ட உணவுகளை அடுத்த கட்டமாக கைப்பற்றி இது தொடர்பாக ஆய்வுக்கு உட்படுத்த இருப்பதாகவும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவமானது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் பாதிக்கப்பட்ட நபர்களின் பெற்றோர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். அதாவது கெட்டுப்போன இறைச்சியை இவர்கள் சமைத்ததால் தான் இது போன்ற பிரச்சனைகள் ஏற்பட்டு அவர்களுக்கு வாந்தி, மயக்கம் உள்ளிட்டவை ஏற்பட்டுள்ளதாகவும் உடனடியாக இந்த கடைகளுக்கு சீலிட்டு தகுந்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் இது போன்ற தவறுகள் நடைபெறாமல் இருக்க சம்பந்தப்பட்ட கடைகளுக்கு சீல் வைத்து அபராதம் விதிக்க வேண்டும் என்று பெற்றோர்கள் வலியுறுத்தியுள்ளனர். நன்றி, வணக்கம்.